om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த எல்லா கஷ்ட காலத்தையும் முடிச்சு வச்சு உனக்கான சந்தோஷமான வசந்த காலத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் இப்போது உனக்கான அதிர்ஷ்டத்தோடு உன் வீடு தேடி வந்திருக்கேன். இப்போ நான் சொல்றதை கேட்டீனா உன்னுடைய தேவைகளில் முக்கியமானதாக இருக்கும் பண தேவையை நிறைவேற்றி பண கஷ்டத்தை போக்கி அதன் மூலமாக எல்லா பிரச்சனைகளும் தீரும்படி செஞ்சு உன்னை சந்தோஷமா நான் வாழ வைப்பேன் என் செல்வமே. உன்னுடைய எண்ணத்திலும் உன்னுடைய உள்ளத்திலும் நிறைஞ்சிருக்கக்கூடிய உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எந்த விஷயமும் உன்னை எதுவும் செய்ய முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. ஒவ்வொரு நாளும் நல்லது நடக்கும்னு நம்பிக்கையோடு எழுந்திருக்கிறனே, தினமும் துக்கத்தையும் வலியையும் வேதனையும் மட்டும்தான் அனுபவிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் இந்த கஷ்டகாலங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவை கொடுத்து உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி பிரச்சனைகளை தீர்க்கணும்னு முடிவெடுத்து பார்க்க வந்தேன். எந்த சூழ்நிலையும் நீ ஒருபோதும் மனம் தளராதே. உன் அப்பன் murugan உனக்காக உன் கூடவே இருந்து நீ எதிர்பார்த்த எல்லாத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என் செல்வமே. என்னை நம்பும் குழந்தைகளுக்கெல்லாம் நான் கடவுளா இல்லாம தாயாகவும் தந்தையாகவும் இருந்து பாதுகாப்பேன்னு உனக்கு நல்லா தெரியும் தானே? அப்புறம் எதுக்காக நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னாலும் கேட்குறனாலும் மனசுக்குள்ள ரொம்ப தயங்குகிறாய்? நீ என்னதான் உன் வாழ்க்கையை நேர்மையாக வாழ்ந்தாலும் கூட தொடர்ந்து உன் வாழ்க்கையில சரிவுகளும் துயரங்களும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கே. நம்ம நேர்மையா நியாயமா வாழ்றதுக்கு பிரயோஜனமே இல்லையோன்னு நீ நினைக்கிறது எனக்கு புரியுது. நீ உண்மையாய் நேர்மையாய் வாழ்ந்ததற்கான பலனை இப்போது கண்டிப்பா அனுபவிக்க தான் போற. சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுத்து உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். உன் வீட்டில் இனி நல்ல விசேஷங்களும் நல்ல விஷயங்களும் நடக்க போகுது. திருமண தடைகள் எல்லாம் விலகி நல்ல வரன் அமையும். குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தையாக நானே வந்து பிறப்பெடுப்பேன். என்னுடைய வருகையால் உன் வாழ்க்கையில் இனிமே சிறப்பும் செழிப்பும் சந்தோஷமும் மலரப்போகுது. என்றுமே உனக்கு துணையாக நான் இருப்பேன்னு நம்பிவிடு என் செல்வமே. உன்னுடைய எல்லா துயரங்களையும் துன்பங்களையும் துரத்தி அடிச்சிட்டு இனி எல்லா நாளும் நல்ல காலமாக இருக்கும்படி செய்ய போறேன். கடந்த காலத்தை நினைக்கும் போதே, அதில் நடந்த விஷயங்களை நினைக்கும் போதே உன் நெஞ்சம் பதறதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. உன் தலையெழுத்து எப்படி இருக்கணும்னு எழுதி வச்சேனோ அதே போல் உன்னுடைய பிரச்சனைகள் எப்படி உன்னை விட்டு போகணுன்றதையும் உன்னுடைய கர்ம வினைகள் எப்படி முடிவுக்கு வரணுங்கிறதையும் நான் ஏற்கனவே எழுதி வச்சிருக்கேன். இதுவரைக்கும் பல துயரங்களை சந்தித்த உனக்கு இனி வரக்கூடிய எல்லா நாளும் நல்ல நாளாக, சந்தோஷ நாளாக, வெற்றிகரமான நாளாகத்தான் இருக்க போகுது. பாரம் தாங்காமல் நீ தள்ளாடி கீழே விழுக இருந்த சமயத்துல கரம் கொடுத்து உன்னை தூக்கி நிறுத்தியவன் உன் அப்பன் murugan. இனிமேலும் மன பாரத்தை அதிகமாக்கிக்காத. எந்த அளவுக்கு உன் மனசுல கவலைகளும் பாரமும் அதிகமாகுதோ அந்த அளவுக்கு உன் வாழ்நாள் ஆயுள் குறைஞ்சிக்கிட்டே போகும். தேவையில்லாம நீயா எதையாவது யோசிச்சு உன் உடம்பு ஆரோக்கியத்தையும் மனசு சந்தோஷத்தையும் கெடுத்துக்காதே என் செல்வமே. இது நாள் வரைக்கும் நீ எத்தனையோ நிராகரிப்புகளையும் துரோகங்களையும் அவமானங்களையும் ஏமாற்றங்களையும் சந்திச்சிருக்க. நான் இல்லைன்னு சொல்லலை. நான் உன்கிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான். இப்போது உன்னுடைய 100% நம்பிக்கையும் பக்தியையும் எனக்கு கொடுத்துட்டீன்னா இது நாள் வரை நீ அனுபவிச்சதெல்லாம் ஒன்றுமில்லாமல் போயிடும்னு சொல்கிறேன். உன் வீட்டில் இருந்தவாறே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உன் அப்பன் murugan எனக்காக நீ தீபம் ஏற்றி வச்சினா போதும். உன் பிரார்த்தனைகள் எல்லாம் கூடிய சீக்கிரம் நிறைவேறிடுமேன் செல்வமே. எப்போவுமே எனக்கு நெய் தீபந்தான் ஏற்றணும்னு உன் அப்பன் murugan ஒருபோதும் உன்கிட்ட கேட்டது கிடையாது. உன்னுடைய வசதியை பொறுத்து உன் வாழ்க்கையை பொறுத்து உன்னால் முடிஞ்சது நீ எதை வேணா செய்யி. ஆனால் மனசு முழுக்க என்னை நினச்சிக்கிட்டு உண்மையான இறை பக்தியோடும் உண்மையான நல்ல எண்ணத்தோடும் யாருக்கும் கெடுதல் நினைக்காம நீ என்னை நோக்கி வந்தீனாதான் உன் விருப்பங்களை என்னால் நிறைவேற்றி கொடுக்க முடியும். உனக்கு வேண்டியது எதுவாக இருந்தாலும் அதை தைரியமாக நீ என்கிட்ட கேட்டினா உன் அப்பன் murugan அதை உன் கைகளில் கொடுக்க தயங்கவும் மாட்டேன், தவறவும் மாட்டேன். நிச்சயமா நீ கேட்டதெல்லாம் உன் கைகளில் வந்து சேரதான் போகுது. என்னுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டு உண்மையான அன்பு செலுத்த தயாராகு. நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நம்பிக்கையோடு நீ கேட்ட எல்லா விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையில வந்து சேரும். எந்த இடத்துல உன்னை சரியா பேசாம உன்னை ஒதுக்கி வச்சு அவமானப்படுத்தினாங்களோ அவங்க கண்ணு முன்பாகவே நல்லபடியாக வாழ வச்சு உன் கண்ணீரை தொடச்சு உனக்கான வாழ்க்கையை மாற்றி காட்ட போறேன். எப்போதும் உனக்கு துணையாக பாதுகாவலனாக உன் அப்பன் murugan இருப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. குழந்தை வரம் கேட்டு காத்திருக்கும் என் பிள்ளைகளுக்கு வாழ்வு தழைக்கவும் செழிக்கவும் நான் வந்து பிறப்பேன். அது மட்டும் இல்லாமல் உன் வாழ்க்கையிலையும் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன்னை முழுமையடைய செய்வேன். உன் மன ஏக்கத்தை முழுவதுமாக புரிந்து கொண்ட உன் அப்பன் murugan உன் துயரையும் துன்பத்தையும் துரத்தி எடுத்துட்டு இனி நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்வமே. எப்போவுமே எந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் முதல்லையே நல்லா யோசிச்சுட்டு யாரிடமாவது ஆலோசனை கேட்கணும்னா கேட்டுட்டு அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பி. செய்ய ஆரம்பிச்சுட்டு அவசரப்பட்டு எதையாவது செஞ்சுட்டு அப்புறமா அடுத்தவங்க கிட்ட போய் அது சரியாக வராட்டி என்ன பண்ணுறது, இது சரியாக வரலையே என்ன பண்ணுறதுன்னு பேசிக்கிட்டே இருக்காத.
நீ மனசுல நினச்ச எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். எனக்குள்ள நீயும் உனக்குள்ள நானுமாக இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில நீ மனசுல எந்த கவலையும் இல்லாம நிம்மதியாக வாழ ஆரம்பிக்கும் போது நிச்சயமா உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். உன் அப்பன் முருகனின் சொல்லை கேட்டு நடக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு உன் வாழ்க்கையில பல மாற்றங்களை கொடுக்க போறேன். முன்பெல்லாம் எதுக்கெடுத்தாலும் கண்ணீர் வடிச்சுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் மனச்சோர்வோடும் எதையோ இழந்ததைப் போலவே இருந்தாயல்லவா? அப்படிப்பட்ட உன்னை இப்போது தேற்றி உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். நீயே ஆச்சரியப்பட்டு வியந்து நிற்கும்படியாக அழகான நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்த போறேன். எப்பவுமே உன் மனசுல தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒழுக்கமும் நேர்மையும் இருக்கும்படி பார்த்துக்கிட்டினா நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். நீ உன்னை வழி நடத்தும் அப்பன் murugan என்னதானே நம்பிக்கிட்டு இருக்க? அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில தப்பு நடக்கவும் தவறான விஷயங்கள் நடக்கவும் தோல்வி வரும்படியும் எப்படி நான் விட்டு விடுவேன்? கண்டிப்பா உனக்கான விஷயங்களை நல்லபடியாக முடிச்சு தரேன். என்னுடைய அன்பை உதாசீனப்படுத்திட்டு போயிட்ட எந்த மனிதராக இருந்தாலும் நான் அவர்களை தேடி போறது கிடையாது. ஆனால் நான் சொல்றதை நீ சரியா கேட்கலைனாலும் கூட, கேட்டுட்டு மறந்து கடந்து போனாலும் கூட, உன்னை கஷ்டப்படுறதை பார்க்க பொறுக்காம தான் மறுபடியும் மறுபடியும் உன்னை தேடி வர்றேன். உன்னை ஏமாத்திட்டு இன்னொருத்தர் தான் முக்கியம்னு போன எந்த மனிதரையும் எந்த உறவையும் எந்த உயிரையும் நினச்சி நீ கலங்கக்கூடாது என் செல்வமே. உன்னுடைய உண்மையான அன்பை உணராம பாதியிலேயே விட்டுட்டு போன அந்த உயிர் கண்டிப்பா இன்னொரு உயிரிடம் ஏமாற்றப்பட்டு மறுபடியும் உன்னை தேடி வந்து உன் காலில் விழுகும்படி நான் செய்வேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா நல்லா இருக்கும். உன் உழைப்பு அத்தனையும் உன் குடும்பத்தில் உள்ளவங்க உன் உறவுக்காரங்க சுரண்டிட்டு உன்னை தெருவில் விட்டுவிடக்கூடிய நிலை வந்தாலும் நீ ஒருபோதும் கலங்காதே. நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் மறந்துட்டு நீ எங்களுக்காக என்ன செஞ்சிட்ட, நீ எங்களுக்காக எதுவும் செய்யலைன்னு சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட மனிதர்களுக்காக நீ உழைச்சதும் செஞ்சதும் தப்பு தான். ஆனால் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ யோசிச்சு பிரயோஜனம் இல்லை. நீ கஷ்டப்பட்டு கடும் வெயில உழைச்சதும் சம்பாதிச்சதும் உன் குடும்பத்துக்காக எவ்வளவோ துயரத்தை அனுபவிச்சதும் எல்லாமே அவங்களுக்கு தெரியலைனாலும் அத்தனையையும் பார்த்து கொண்டிருந்த உன் அப்பன் murugan எனக்கு நல்லா தெரியும். உன் உழைப்பையும் நீ பட்ட கஷ்டத்தையும் எல்லாத்தையுமே நல்லா காசா பணமாக அனுபவிச்சுட்டு இன்னைக்கு உன்னை துரத்தி அடிக்கிற விரட்டி அடிக்கிற உன்னை வெறுக்கக்கூடிய இந்த மனிதர்களை நினச்சி நீ வருந்தாதே. நீ பட்ட கஷ்டம் எப்படிப்பட்டதுன்றத கூடிய சீக்கிரம் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களே உணரும்படி நான் செய்வேன். நீ ஒருபோதும் கலங்கக்கூடாது. நீ இத்தனை நாளாக கஷ்டப்பட்டதை விட உனக்கு 1000 மடங்கு சுகமான சந்தோஷமான சொகுசான வாழ்க்கைய உன் அப்பன் நான் கொடுக்குறேன். நீ ஒருபோதும் கலங்காதே என் செல்வமே. நான் என்னப்பா முருகா பாவம் செஞ்சேன், என் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்களாக இருக்கே, நான் என்ன செய்ய போனாலும் பிரச்சனையாக வருதே, எல்லாமே தடங்களாகவே இருக்குது, எதுவுமே சரியாகவே நடக்க மாட்டேங்குதுன்னு தானே நீ என்னிடம் வருத்தப்பட்டு நேற்று பேசிக்கிட்டு இருந்த. உன் மனசில் நீ பேசினதை கேட்டதால தான் இப்போது உனக்கு நல்லது நடத்தி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். என்னுடைய பெயரை உச்சரித்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் நல்லது நடக்கும்படி செய்வேன். கண்டிப்பா உன்னை உயர்த்தி அழகாக உச்சத்தில் உட்கார வைப்பேன். உனக்கு துணையாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan நான் சொல்றதை மட்டும் கவனமாக கேட்டுக்கோ. உன்னை அலட்சியமாக உதாசீனப்படுத்தினவங்க கூட, உன் வருகையை பார்த்தும் உன்னை கண்டுக்காம நிராகரித்தவர்களும் கூட, உன்னை ஒரு பொருட்டா மதிக்காதவர்களும் கூட இப்போது உன்னை திரும்பி பார்க்கக்கூடிய நிலைமைக்கு உன்னை உயர்த்தி பிடிப்பேன். இதுவரையிலும் அப்பா நான் சுயமரியாதையோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது நிறைய பிரச்சனைகள் வந்து என்னை கலங்கடிக்குது, கவலைப்படுத்துதுன்னு சொன்னாயல்லவா? நீ கலங்குகிற விஷயங்களும் கவலைப்படுகிற விஷயங்களையும் எல்லாத்தையுமே நான் சரி செஞ்சிடறேன். இனி ஒவ்வொரு அடியும் நீ முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையில வெற்றி படிக்கட்டுகள் மீது ஏறப்போற. இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும்படி, உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியையும் எடுக்கிறதுக்கு முன்பாக யார்கிட்டையும் போய் சொல்லாத. அதே போல உன்னுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கூட நீ யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏன்னா அவர்கள் வளர்ச்சி அடைஞ்சா சந்தோஷப்படுவாங்களே தவிர மற்றவங்க நல்லா இருந்தா அவர்களுக்கு அதை பார்க்க பொறுக்காதவர்களாக தான் உறவுகள் இருக்காங்க. நீ வளர்ச்சி அடைகிறத அவங்க விரும்ப மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை சுற்றி உள்ள மனிதர்கள் எல்லாருமே உன்கிட்ட நல்லா பேசி பழகுறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே என்னவெல்லாம் யோசிக்கிறாங்கன்றது உனக்கு தெரியாது என் செல்வமே. அதனால கொஞ்சம் நீ கவனமாக இருப்பது தான் உனக்கு நல்லது. இப்போதே உன் கஷ்டங்களுக்கு காரணமான எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு நீ சந்தோஷப்படுவதற்கு காரணமான அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்துட்றேன். உனக்கு தேவையான பணத்தையும் ஏதாவது ஒரு வழியில யார் மூலமாகவாவது உன் கைகளில் கொடுத்து நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தரப்போறேன். இனிமே நீ இழந்ததை நினைச்சு வருத்தப்படவே கூடாது. இழந்தது எதுவுமே உனக்கானது அல்லங்கிறதால தான் அது உன்னை விட்டு போயிருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு உன்னோடு இருப்பவைகளை நீ பத்திரமா வச்சுக்கோ. நீ எதிர்பார்த்த செல்வ வளத்தையும் சந்தோஷமான வாழ்க்கையும் உனக்கு அமைச்சு தரேன். கண்டிப்பா உன்னோட ஆரோக்கியம் மேம்படும். எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்களை உன் மனசுல வச்சுக்கோ. உன்னை சுற்றி ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கும்படியும் நீ எப்போதுமே சந்தோஷமா அமைதியா நிம்மதியா இருக்கும்படியும் நீ பார்த்துக்கணும் என் செல்வமே.
நீ செய்ய துவங்குகிற ஒவ்வொரு காரியத்திலும் நான் நிச்சயமாக உன்னை வெற்றி பெற வைப்பேன். உன் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக மட்டுமே உன் அப்பன் murugan இருக்கேன்றதை தெரிஞ்சுக்கோ. இப்போது தள்ளி தள்ளி போகிற உனக்கான எல்லா நல்ல விஷயங்களும் சீக்கிரமே நல்லபடியாக நடந்து உன் வாழ்க்கையை உயரிய விதத்தில் மாறப்போகுது. நீ கேட்டதையெல்லாம் உரிய நேரத்தில் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகவே உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எதிர்பார்க்கிற நல்ல செய்தியையும் கண்டிப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த உன் கைகளில் தர நான் தயாராக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. உனக்கு நான் ஏற்கனவே பலமுறை சொன்னது போல இந்த முறையும் சொல்கிறேன். ஆனால் இந்த முறை நீ நம்பிக்கையோடு கேட்டினா கண்டிப்பாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். யாராவது ஏதாவது செய்கிறாங்க, அது உனக்கு பிடிக்கலைன்னா அவர்களை விட்டு விலகி நிற்கணுமே தவிர அவர்களிடம் சண்டை போடுவதோ வாக்குவாதம் செய்வதோ வீண் விதண்டாவாதம் செய்வதோ வேணாம். நான் என்ன சொல்கிறது நீ என்ன கேட்குறதுன்னு நீ ஒருபோதும் அடுத்தவர்களிடம் சண்டைக்கு போகாமல் அமைதியாக இந்த முருகனின் கண்களை பாரு. மற்றவங்க உன்னை துன்புறுத்துவதற்கும் நான் அனுமதிக்க மாட்டேன். நீயாக யாரிடமாவது போய் சண்டை போடவும் கூட நான் அனுமதிக்க மாட்டேன். கண்டிப்பாக உன் நிலைமையை மாற்றி உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். நீ எப்போதும் தைரியத்தோடு எல்லா விஷயங்களையும் செய்ய ஆரம்பி. நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை வெற்றி பெற வைப்பேன் என் செல்வமே. இப்போ கூட நீ கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக தான் வந்திருக்கேன். கூடிய சீக்கிரம் உன்னை சுற்றி நடக்கிற எல்லா விஷயங்களையும் அதை பற்றிய உண்மையையும் கண்டிப்பாக நீ தெரிஞ்சுக்குவ. உன்னுடைய எல்லா கவலைகளையும் நான் எடுத்துக்கிட்டு அதுக்கு பதிலாக உனக்கான திறமையையும் உன் வாழ்க்கைக்கான அற்புதங்களையும் உன் கைகளில் கொடுக்க போகிறேன். நீ தான் அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் என் செல்வமே. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். உன்னை தூக்கி எறிந்தவர்களையே நீ தூக்கி சுமந்து கொண்டு இருக்காதே. சந்தோஷமாக வா.